வணக்கம், நான் உங்கள் செந்துரன். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைக்க போகிறோம். சமைக்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விறகு அடுப்பில் தான் சமைக்க போகிறோம். இப்போ வீட்டை வந்து யாருமே இல்லை, அப்பா ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க. ஸோ நம்ம தனியாக நிற்கிறதால இன்றைக்கி வீட்டில் வந்து சமைக்க போகிறேன். அவங்க வந்து அங்கே சாப்பிட்ருவாங்க, நான் தான் சமைச்சு சாப்பிடணும். அதோட இன்றைக்கி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி, சமையல் எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். அதாவது இந்த விறகு விறகடுப்பை மூடுறதே மூட்டுறதே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்கும் எனக்கு எப்போவுமே. அது எப்படிலாம் பற்ற வச்சு இன்றைக்கி எப்படிலாம் சமைக்க போகிறோன்னா தெரியல, பார்ப்போம். முழுமையாக வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் பறவைகள் சத்தமெல்லாம் கேட்கும். நீங்கள் அதெல்லாம் நினச்சிடக்கூடாது, எடிட் பண்ணும்போது போட்டிருக்கேன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போவுமே எங்களை வீட்டை சுற்றி நிறைய பறவைகள் இருக்கும் தான், எப்பவுமே இருக்கும் நிறைய பறவைகள். வீட்டை சுற்றி காடுன்றபடியாக நிறைய பறவைகள் இருக்கும். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சமைச்ச அடுப்பில் சாம்பல் எடுக்கணும். சாம்பல் எடுத்தால் தான் நம்ம வந்து திரும்ப அடுப்பு மூட்டலாம். இப்படி தான் ஒரு நாள் தெரியாமல் கையை வச்சு விட்டோம் பார்த்தா சுடு சாம்பல். அப்போ தான் வந்து தணல் பற்ற வச்சு எல்லாம் மூட்டி போயிருக்காங்க. நான் நினச்சிட்டேன் பழசாகும்னு நினச்சிட்டு வந்து கையை வச்சு விட்டேன் உள்ளே. முதல்ல சாம்பல் எடுக்கணும். இந்த சாம்பல் வச்சு தான் நம்ம வந்து சட்டி பானையிலலாம் கழுவுறது. கழுவினா நல்லா பளிச்சென்று இருக்கும். அந்த காலத்தில் இதை தான் கூடுதலாக பயன்படுத்தினது. இப்போ எல்லாம் விம் சோப்புக்கு மாறிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன துண்டுகள் இருக்குது தானே, இப்படி சின்ன சின்ன துண்டுகளை கொண்டு வந்து வைக்கணும். வச்சா தான் ஆரம்பம் வந்து எப்பயுமே ஒரு அடுப்பு இங்கே ஒரு அடுப்பு மூட்டுறதுக்கு முதல்ல ஆரம்பம் சின்னதாக இருக்கணும். அதுக்கு பிறகு அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் இந்த விறகுல அந்த பட்டைகள்லாம் இருக்குது மரத்தில். அப்போ இதுகளை வச்சா கொஞ்சம் வேகமாக எரியும். அப்போ அடுத்தது எங்கடா பட்டையை காணல, என்னடாப்பா மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை இந்த மாதிரி. ரைட், இப்போ நம்ம வந்து பட்டையை எடுத்துட்டோம். அடுத்தது நம்ம வந்து நெருப்பட்டி. நெருப்பட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா எப்பயுமே இந்த விறகுக்குள்ள தான் வைப்பா. அதனால் நெருப்பட்டியும் எடுத்தாச்சு. பத்த வீடா கைப்புள்ள பாருங்க. அப்படி முதலாவது சின்ன துகள்களை முதலாவது பற்ற வச்சா கொஞ்சம் அடுப்பு மூட்டுறது ஈஸியாக இருக்கும். விறகு அடுப்பு தானே. சில பேர் மண்ணெண்ணெய் விடுவாங்க, சில பேர் வந்து இந்த சொப்பின் பேக் அதுகளை உருக்கி விடுவாங்க. அப்படி விடலாம் தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் அது இப்போ சொப்பின் பேக்லாம் எங்கே கிடக்குன்னு தேடல. அது இது என்ன சின்ன சின்ன துண்டாக பத்தும். அதுக்கு பிறகு மெதுவாக இந்த இது என்ன புல்லாங்குழல்னா இதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்களே, புல்லாங்குழல் என்ன ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க இதுக்கு, அடுப்பு ஊதுறது பேர்.
ஊதுகுழல். இந்த ஊதுகுழலை வச்சு சத்தம் கேக்குதா? இப்படி ஊதணும், மெல்ல மெல்லவா ஊதி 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 அடுப்பை வந்து நாங்கள் பற்ற வச்சலாம். இந்த பாருங்க, இப்போ இப்படி புகை கிளம்பிட்டு, இந்த புகை கிளம்புறதை பற்றி சொல்கிறேன். எப்படின்னு சொன்னால், தெரியும் தானே எங்களோட தமிழ் போராளிகள் இருந்த டைமாக. அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டுக்குள்ளே சமைப்பாங்களாம். சமைக்கிற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புகை வராமல் இந்த விறகு அடுப்பில் மூட்டுவாங்களாம். அதுக்காகவே பழக்கி கொடுப்பாங்களாம் அப்படின்னு எங்களை சித்தப்பா சொல்லியிருந்தார். பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எப்படின்னு சொன்னால், இந்த எப்படி இருக்குதானே தணல் வந்த கையோடையே ஊத வலிக்கிட்டுருவாங்களாம், புகை வராமல். புகை வராமல் நெருப்பை மட்டும் கொடுத்தா, நெருப்பு வந்தால் புகை வராது, நெருப்பு நூந்தாதான் தான் புகை வரும். இப்போ பாருங்கள், இது நூற போகுது, புகை வரும் பாருங்க, இந்த வருதா? ஆனால் இதே நெருப்பாக இருந்தால் இந்த புகை வராது. அதனால் என்ன செய்வாங்களாம், வேகமாக வந்து காற்றை விசுக்கி டக்குன்னு நெருப்பை கொடுத்துருவாங்களாம். ஏன்டா புகை காட்டுக்குள்ளே போச்சுன்னு சொன்னால் ஈஸியாக இனங்கண்டுருவாங்களாம், இங்கே யாரோ நிற்கிறாங்கன்னு சொல்லி. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி சமைப்பாங்களாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதைத்தான் பெருமை என்னன்னு சொன்னால், புகை வராமலே விறகடுப்பு மூட்டுற ஒரு நாலேஜ் இருக்குது பார்த்தீங்களா. நம்மளுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. நம்ம இப்போ எல்லாம் மறந்து போச்சு. சனத்துக்கு சனத்துக்கெல்லாம் இப்போ எல்லாம் இங்கெல்லாம் சொகுசாக வர ஆரம்பிச்சிச்சு. ஆஹா, சரி வராது. கடைசியாக ரெண்டாவது ஆயுதம் சொப்பின் பேக், இல்லாட்டி இப்படி இப்படி பேப்பர்களை வச்சு திரும்ப மூட்டணும். ஐயோ, இந்த விறகடுப்பு மூட்டிங்க பாருங்கள், கையெல்லாம் கறி ஆயிடுச்சு. விறகடுப்பு மூட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும் எனக்கு. சில நேரத்தில் எரிச்சல் ஆயிரும். ஆனால் என்ன செய்கிற, இதில் தான் சமைக்கணும். இதில் சமைச்சாதான் சாப்பாடு மதியம். ரைட், இப்போ வந்து ஒரு நாள் எனக்கு விறகடுப்பு மட்டும் தெரியாமல் அடித்து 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 நெருப்பு குச்சியவே முடிச்சிட்டேன். இப்போ ரெண்டாவது மெத்தட் பேப்பரை பாவிக்கிறது. பேப்பர் பத்துதில்லை கைஸ், நம்ம பேசாமல் சொப்பின் பேக் எடுத்து வந்துடுவோமா? இந்த அம்மா வச்சுருக்கா பாருங்க பேப்பர். அட அறிவு தான். என்கிட்ட வந்து விசிட்டிங் கார்டெலாம் போட்டு பார்த்தேன். அடுத்து இந்த விறகடுப்பில் சமைக்கிற சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு தனி சுவையாக இருக்குமா என்று சொல்லுவாங்க. எத்தனை பேர் அது வந்து உண்மை நம்புறீங்கன்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அந்த விறகடுப்பில் வைப்பாங்க பார்த்தீங்களா பிளேண்டி, ஐயோ அந்த புகை மணக்குங்க கைஸ். நீங்கள் உங்களுக்கு தெரியும் தானே, இந்த ரோட்டு கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்களாக்கள் பிளேண்டிகள்லாம் வச்சு விற்பாங்க. நல்லா தான் இருக்கும், ஆனால் புகை மணக்கும். அதான் அதில் இருக்கிற பெரிய பிரச்சனை. இப்போ நம்ம அடுத்தது பொச்சி மட்டையை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஏற்கனவே ஒரு பொச்சி மட்டை வச்சுட்டேன், இருக்கட்டும். பொச்சி மட்டையை துண்டாக்கலாம். உண்மையாகவே இப்படியான நேரத்தில் தான் இந்த அம்மாக்கள் படுற கஷ்டங்கள் எல்லாம் தெரியும். எனக்கு தெரியும் சின்ன வயசுலேருந்து, ஆனால் நான் சொல்கிறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு குருவி இருக்குல்ல, இந்த குருவி எப்போ பார்த்தாலும் இதில் தான் வந்து நிற்கும். நின்று பார்த்து கொண்டு இருக்கும், யார் யார் என்ன செய்கிறோம் எது செய்கிறோம்ட்டு. அது ஜோடி குருவி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய விறகெல்லாம் வச்சுருக்கோம். அடுப்பை மூட்டுவோம். இப்போ இப்படி இந்த ஒரு சின்ன அடுப்புக்குள்ளே சமைக்கிற நேரத்துக்கு நம்ம காட்டுக்குள்ளே போய் நெருப்பு மூட்டினோம்னா டக்குன்னு நெருப்பு பிடிச்சிடும். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது, இந்த நெருப்பு பற்ற வைக்கிறதுக்கு ஒட்சிசன் ரொம்ப அவசியம். அப்போ காற்று காடுகள் வெட்ட வெளியிலெல்லாம் பற்ற வைக்கிற நேரம் பக்கம் நெருப்பு பிடிச்சிரும். ஆனால் இப்படி ஒரு வீட்டுக்குள்ளே இல்லைன்னு சொன்னால் இப்படி ஒரு அடுப்புக்குள்ளே வந்து நெருப்பு மூட்டுறதா இருந்தால் அவ்வளோ லேசியாக வந்து இதண்டாது, என்னது அடுப்பு பற்றாது. அதனால தான் நாங்கள் வந்து இந்த இந்த ஊதுகுழல் மூலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் செயற்கையாக ஒட்சிசனை வழங்குறது. அதுவும் நெருப்பு கடியில் கொடுத்தோம்னா ஒட்சிசனுக்கு டக் பண்ணி நெருப்பு பற்றும். அதனால தான் இந்த தீயெல்லாம் பிடிக்கும் தானே, தீ பிடிச்சிட்டுச்சுன்னா ஒரு ஆளுக்கு ஓடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வேகமாக ஓடும்போது அந்த ஒட்சிசன் கூட கூட நெருப்பு இன்னும் வேகமாக தான் பற்றும். அதனால தான் டக்குன்னு நெருப்பு பிடிச்சா ஒரு ஆள் கீழே உருளணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் ஈர சாக்கை நினச்சி போட்டார் மேலே, இல்லாட்டி ஈர துணியை நினச்சி போட்டார் மேலே போத்தணும். அப்படின்னா நிறைய இருக்குது. ஒட்சிசனுங்கிறது வந்து சும்மா இல்லை. அப்பாடா, இந்த விறகு அடுப்பில் சமைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு கலை தான் உண்மையாகவே. இந்த நேரம் தான் இந்த என்ன சொல்கிறது, அந்த காலத்து மனுஷங்கள்லாம் எப்படி சமைச்சிருப்பாங்க அப்படிங்கிற நினைக்க தோணும். சரி, இப்போ முதலாவது கட்டம் நம்ம வந்து அடுப்பில் தணலை உண்டு பண்ணிட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் ஈஸி. நம்ம அடுத்ததாக ரெண்டாவது வேலை இருக்குது, அதை போய் பார்ப்போம். ரெண்டாவது வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி பானை கழுவணும் கைஸ். இப்போ அம்மா வந்து போகும்போதே சொல்லிட்டு போனேன், சட்டி பானையை கழுவி வச்சுட்டு இன்றைக்கு தான் ஆப்ரேஷன் நினைக்கிறேன். அங்கே போய் நீ செக் பண்ணி எல்லாம் முடிஞ்சு வந்து கொஞ்சம் கடக்கு முடக்குன்னு சத்தமாக தான் இருக்கும். சோறு இல்லையே சுத்தமாக. பாருங்க கைஸ், எல்லாம் கூடிருச்சு. கேஸ் அடுப்பு இருக்கு, சமைக்கிற இல்லையாடான்னு கேட்குறதுல இந்த அடுப்பு பழுதாக போய் இப்போ வருஷம் ஆச்சு. அதோட எங்களோட இடம் காடுன்றபடியாக நிறைய என்ன சொல்கிறது, காடுன்றபடியாக காளான் காடுன்றபடியாக விறகு இருக்குங்க, தாராளமாக விறகு இருக்குது. அதனால் அந்த அந்த கேஸு வந்து அம்மா டப்புன்னு விறகு அடுப்பில் வச்சுருவாங்க. இப்போ நாங்கள் எங்களுக்கு என்ன தான் கஷ்டம், கேஸ் அதோட எங்கள் இடத்துல இருந்து எடுக்கிறதுலாம் சரியான அது சரியான ஒரு கஷ்டமான வேலைன்னு வைங்களேன். நீ அதுக்கு ஐயாயிரமோ ஆறாயிரமோ கேஸ் என்ன பண்ணுறது. ஸோ அப்படி போகும். ஏன் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் தண்ணி சரியா, இந்த தண்ணியை ஆரம்பத்துலேயே நாங்கள் குடிச்சு வந்திருந்தோம்னா இப்படி கலர்ஸில் வந்திருக்காது. பட் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்க தண்ணியை வந்து மறக்காமல் செக் பண்ணிடணும். இல்லாட்டி பெரிய பெரிய வருத்தங்களை கொண்டு வந்து விட்டுரும். இப்போ சட்டி பானை கழுவுறதுக்கு நான் என்ன செய்வேன்னு சொன்னால், இந்த விம் சோப் இருக்குது தானே, இதையும் வச்சுட்டு இந்த சட்டி இருக்குது தானே, இந்த சட்டியில் சாம்பலையும் எடுத்து வருவேன். வாங்க எடுத்து வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாம்பல் கொஞ்சம் எடுத்து போடுவோம் இதுக்குள்ளே.
ஏன்னா எனக்கு என்ன தான் வந்து அந்த சோப்புகள் போட்டாலும் சாம்பல் இல்லாட்டி அந்த மண் அதை போட்டு தேய்ச்சி கழுவுற மாதிரி அந்த இது வராது. இப்போ ரெண்டு பக்கம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சாம்பல், இன்னொன்று விம் சோப். நான் விம் சோப்பில் நினச்சிட்டு சாம்பலை தான் கூடுதலாக போடுவேன். அது வந்தால் எனக்கு அந்த ஒரு மனசு நிறைவாக இருக்கும். சாம்பல் போட்டு சாம்பல் போட்டு சட்டி பானை கழுவினா தான் மனசுக்கு நிறைவாக இருக்கும். எனக்கு என்னவோ தெரியல. அதோட எங்களோட ஏரியாக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் காலையில் எட்டு மணி ஒன்பது மணி மட்டும் ஃபுல் பனியாக இருக்கும் சரியா. விடிய ஆறு மணிக்கு அந்த வீட்டு வாசலில் இருந்து மெயின் ரோட்டை பார்த்தா அவ்வளோ மான், குயில், மயில், அப்பா சொல்லல அவ்வளோ விலங்கு நிற்கும். ஆசையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு நாள் காலையில் எந்திரிச்சு உங்களுக்கு காட்டுறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த பனியில் எந்திரிச்சு வெளியே போனால் உடனே தடுமல் ஆகிரும். அது ஒரு சின்ன சின்ன துண்டாகவே விழும் தன் மண்டையில். எங்களுக்கு தெரியாது. இந்த சட்டிப்பானை கழுவுறதுக்கு கூட ரொம்ப பொறுமை வேணும் guys. இப்படி யாரெல்லாம் உண்மையாகவே அந்த சாம்பல் இதெல்லாம் போட்டு சட்டிப்பானை கழுவிருக்கீங்க அப்படின்னு கீழே இருக்க கொமெண்ட் பண்ணுங்கள். கூடுதலாக அந்த காலத்தில் தான் கழுவிருப்பாங்க. முள்ளால் முள் எடுக்கிறேன்னு சொல்கிற மாதிரி சாம்பலால் தான் இந்த கறி எடுக்க முடியும். இல்லாட்டி மண் போடலாம். ஓவராக தேய்ச்சாலும் இந்த பானை இருக்குது தானே, இது ஓட்டி ஆயிரும். அதனால் அளவாக அன்றைக்கு அன்றைக்கு படிக்கிற அந்த கறிகளை மட்டும் எடுத்து விட்டுட்டு போக வேண்டியதான். கைஸ், நானும் வேலையில் இதில் மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசியை கழுவிட்டு இருக்கேன். சட்டி பானையெல்லாம் கழுவி முடிச்சாச்சு. முதல்ல காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அரிசி கழுவுறதுக்கு அரிக்கஞ்சட்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. குட்டி குட்டியாக படிக்கட்டு மாதிரி இருக்கும். அதில் போட்டு இப்படி இப்படி கடையில் நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல் அதெல்லாம் அப்படியே வந்துடும். இப்போலாம் இந்த ரைஸ் குக்கரில் சாப்பாடு போடுறாக்கள் இப்படிலாம் கழுவுறது இல்லையா அப்படின்னு கேள்விப்படுறேன். உண்மையா எனக்கு தெரியாது. கழுவாமல் தான் போடுறதாம். ஆனால் அரிசியை முதல்ல இப்படி கழுவணும். இது சிவத்த பச்சை அரிசி சரியா. இந்த அரிசியை மாவாக்கினா அரிய தரம், அடுத்து அந்த பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க, அது செய்யலாம். ஆனால் இதில் நிறைய அந்த தவிடு இருக்குது தானே, கழிவு அது வரும். அதான் இப்படி கலர் மாறுது. வடிவாக கழுவணும், அலசி கழுவிட்டு அதே பிறகு பார்த்தீங்கன்னா அடுப்பில் கொண்டு போய் வைக்கலாம். இப்போ இப்போ இந்த அரிசிக்கு வந்து தண்ணி எப்படி வைப்பாங்கன்னு சொன்னால், அரிசி இருக்குது தானே, அரிசிட்டு இந்த மட்டத்துலேருந்து இந்த இருக்கு பாருங்க, இந்த பங்கு, இந்த ரேகை, இந்த ரேகை வரைக்கும் இப்படி வச்சு பார்ப்பாங்க. இப்போ சரியாக வந்துட்டு பாருங்க மட்டம், ரேகை வரைக்கும் தண்ணி எடுக்கிறது ரைட். இந்த அரிசியை கொஞ்சம் கூடுதலாக தான் தண்ணி வைக்கணும். இப்போ இது சரி, இதில் கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டு கிண்டிட்டு தூக்கி சட்டியில் வச்சா சரி, அடுப்பில் வச்சா சரி. இப்போ அப்படியே வந்துட்டோம் நம்ம. பாருங்க அடுப்பு எரியுது. நான் என்ன செய்துட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் விறகை தூக்கி இதுக்குள்ளே சொருகி வச்சுட்டு போய் தான் சட்டி பானை கழுவி நான். அப்போ அது பாட்டுக்கு எரியும். எரிஞ்சால் அது பிறகு வந்து அப்படி அடுப்பை சேர்த்து வச்சோம்னா சரி, ஜக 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 ஜகன்னு எரியும்.
கல்லுப்பு கொஞ்சம், ஒன்று ரெண்டு. இந்த விறகு அடுப்பு சமைக்கும் போது ஒரு பிரச்சனை ஒன்று வரும். நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் கடுப்பாகவும் இருக்கும், ஒரு நேரத்தில் சிரி நினைச்சா சிரிப்பாகவும் இருக்கும். எப்படின்னா எல்லாமே செய்திடுவோம், ஆனால் அந்த விறகு வந்து அடுப்புக்குள்ளே இருக்கும்போது வேகமாக பற்றி எரியாது. சமைச்செல்லாம் முடித்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விறகு வேகமாக எரியும். அப்போ தான் சரியான கடுப்பாகும். அவ்வளோ நேரம் ஊதுவோம், இது பண்ணுவோம், காற்று விசுக்குவோம், விறகு பற்றி எரியாது. கடைசியெல்லாம் இறக்கி வச்சிருவோம் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு. கடைசி டைமில் பார்த்தா டக்குன்னு எரியும். அந்த டைம் தான் வெறிச்சலாக இருக்கும் இந்த விறகு அடுப்பில் சமைக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா இப்போ வந்து முடியுது, என்ன சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி விறகு அடுப்பு எரியும். பாருங்க, இந்த விறகு அடுப்பில் சமைச்சா அப்படி தான் பக்கத்துலேயே நிற்கணும், இல்லாட்டி விறகு வெளியே எரிஞ்சிட்டு வந்துடும், அநியாயம் விறகெல்லாம் போயிடும். இறுதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் பொங்கி வரும். அந்த டைம் சோத்தை இப்படி கொலை திறந்து விட்டு கரண்டி எடுத்து ஒரு கிண்டு கிண்டணும். இப்போ இதில் பார்க்கணும், இந்த ஒரு பானை சோத்துக்கு ஒரு அரிசி பதம் என்று சொல்லுவாங்க. அதாவது இப்போ இது வேகலை, ஆனால் இந்த அரிசியை அப்பா சுட்டு போச்சு. இப்படி எடுத்து நசுக்கி பார்த்தா தான் முட்டை அரிசியாக இருக்குது. அப்போ அப்படி ஒரு கிண்டு கிண்டணும். கிண்டி போட்டு கரண்டியை மேலே வச்சுட்டு இனி வந்து இதை திறந்து விடுறது நல்லதுதான். இப்போ ஏன் இதை திறந்தான்னு சொன்னால் இருக்கிற தண்ணிக்கு இந்த தண்ணி நீங்கள் பார்த்தீங்களா சுழலாக போகுது ஆவியாகி, அப்படியே ஆவியாகி ஆவியாகி தண்ணி வற்றி அரிசி வேகும். அப்போ ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி குறைவாக இருந்தால் அப்படி மூடி விடலாம். பாவம் நம்ம மூடி விட்டு முதலாவது சமைச்சு பார்ப்போம். எனக்கு கொஞ்சம் சோறு வச்சு கன நாள் ஆச்சு, பார்ப்போம். ரைஸ் ஃபைனலாக வந்து சோறு முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கிடக்கு. அது நம்ம இந்த அடுப்பை கிளறிட்டு அப்படியே திறந்து வச்சோம்னா தண்ணியெல்லாம் வற்றிடும். இந்த டைமில் இந்த அடுப்பு இருக்குது தானே, இதை பிரித்து வச்சிடணும். பிரித்து தணல்லையே எரிய வைக்கணும். தணலில் எரிய வச்சா சரியாக வரும். நெருப்பு கொடுக்காம வெயில் வெக்க கொடுக்குற கொடுத்தா வந்துடும். இல்லைன்னு சொன்னால் சோறு அப்படியே அடி அடி பிடிச்சிடும். ரைட், இத்துடன் வந்து சமையல் வந்து நிறைய பெறுது, புகை கண்ணுக்குள்ளெல்லாம் அடித்து எல்லாம் அது. ஸோ இப்போ வந்து சமைச்சு முடிச்சிட்டோம். நம்ம இந்த வீடியோ காணொலியை முடிக்கிறோம். அடுத்த முறை வந்து என்ன செய்ய போகிறோமோ தெரியல, பார்ப்போம். இதில் பக்கம் நிறைய விஷயங்கள் இருக்குது எங்கள் கிராமத்தில். காட்டெலாம் நல்லா இருக்கும், ஆனால் பார்ப்போம் எந்த அளவுக்கு வியூ வருமோன்னு எனக்கு தெரியல. போடுவோம், இனி வெளியே எங்கேயும் போக முடியாத சூழ்நிலையால் நம்ம வந்து இதை காட்சிப்படுத்துவோமே. சரி, இத்துடன் நிகழ்ச்சி நிறைவேறுகிறது. நன்றி.